பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்தில் உள்ள அனைத்து நியாய விலை கடைகளிலும் இந்த மாதம் கோதுமை கூடுதலாக வழங்கப்படும் என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அறிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் உள்ள வடகாடு ஊராட்சியில் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தை நேற்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். அதையடுத்து கோட்டைவெளி கிராமத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் இருபத்தி ஏழு பேருக்கான ஒன்று புள்ளி ஐந்து நான்கு கோடி மதிப்பு கொண்ட புதிய வீடுகள் கட்டும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார். அப்போது மக்களிடம் பேசிய அமைச்சர், பதினைந்து நாட்களில் பதினேழு லட்சம் குடும்ப அட்டைகள் புதிதாக வழங்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் இருபத்தி எட்டாயிரம் நியாய விலை கடைகளில் கண் கருவழி பதிவு கருவி மூலம் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தமிழகத்திற்கு மாதந்தோறும் எட்டாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை மத்திய அரசு சார்பில் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பதினேழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் கோதுமை கூடுதலாக வழங்க மத்திய அரசு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நடப்பு அக்டோபர் மாதம் முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து நியாய விலை கடைகளிலும் பொதுமக்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் அளவில் கோதுமை வழங்கப்படும் என தெரிவித்தார்.